முடிஞ்சிருக்கு அப்புறம் ஒரு பெரிய வந்து வந்து கொடுத்தது லால் சலாம் ரஜினி என் பையோட அம்மாவோட பேர் ரஜினி என்ன பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் இருக்கிறது காரணமே அந்த மனசு தான் நம்ம எல்லாரும் வந்து பெரிய ஸ்கிரீகளை பார்த்து கை தட்டி விசில் அடிச்சிருக்கோம் பட் அது நேர்ல நாங்க பார்க்கும்போது நானும் விக்ராந்த் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஷாட்ல தங்கோதரையை உட்கார்ந்துருந்தாரு பாண்டில் எங்கள் ஷூட்டு வந்து ஆக்ஷன் ஒரு சீக்வன்ஸ் சொன்னா அதில் ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் வாக் தான் நாங்க மூணு பேர் ஓரமா சேர போட்டு அந்த வாக்கு பேசிட்டு இருந்தோம் பா என்னடா இப்படி இருக்காரு அப்படின்ட்டு இந்த படம் அதை பத்தி தான் பேசும் ஹேட்ரேடு இருக்க கூடாதுங்க ஒப்பீனியன் மாறலாம் அல்சலாம் பீரியட் ஒரு நைன்டீன் நைன்டிஸில் நடக்கிற கதை இந்த கதை வந்து விஷ்ணு ரங்கசாமி எழுதியிருக்கிறாரு உண்மையான ரியல் இன்சிடென்ட்ஸை வச்சு பேஸ் பண்ணி அவர் இந்த கதையை எழுதினார் அண்ட் ஃபிக்ஷனும் இருக்குது ஸோ நிறைய ரியல் இன்சிடென்ட்ஸை வந்து கோர்த்து அதில் கிரிக்கெட் ஒரு முக்கியமான பார்ட் ப்ளே பண்ணுது அண்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க வந்து இதுக்கு ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் டைரக்ஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த அந்த கதையை வந்து ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபில்ம் இது ஆஃப் த அவர் அது ஏங்கிறது உங்கள் எல்லாருக்கும் பார்க்கும்போது தெரியும் எனக்கு ஈவினிங் ட்ரெயிலர் ரிலீஸ் ஆகுது ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலேயே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை வந்து ரொம்ப கிராண்டியராக ப்ரெசெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்க பண்ணுற ஒவ்வொரு படமும் அதில் வந்து நல்ல கிராண்டியர் தெரியும் உங்களுக்கு அண்டு தமிழ் சினிமா வந்து உலக உலக சினிமாத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க அந்த விதத்தில் லால் சலாமோ வந்து ஒரு ஓல்டு சினிமா அளவுக்கு போய் சேர்கிறோங்கிறது நாங்கள் எல்லோரும் நம்புகிறோம் அதில் லைக்கா ப்ரொடக்ஷன் சுபா சுபாஸ்கரன் சார் அண்ட் தமிழ் சார் இவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஏன்னா லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணோம் நிறைய லொக்கேஷன்ஸ் பாம்பே பாண்டிச்சேரி திருவண்ணாமலை சென்னை ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பெரிய குடும் ஸோ இது எல்லாமே சீம்லெஸ்ஸாக இருந்தது ஸோ அவங்க ப்ரொடக்ஷன் டீமுக்கு ரொம்ப நன்றி சேது பாண்டியன் சார் அச்சுதன் படத்தை வந்து ரெட் ரெட்ஜேன் ப்ரசென்ட் பண்ணுறாங்க அது என்னென்னு தெரியல நான் எந்த படம் நடிச்சாலும் ரெட்ஜன் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க ஆட்டோமேட்டிக்காக எந்த படமாக இருந்தாலும் ஹிட் ஆகும் எப்பவுமே ஒரு தேங்க்ஸ் என் சார்பாக ஏன்னா எனக்கு வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு இண்டஸ்ட்ரியில அண்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னி வந்து யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சில பேர் தான் என் கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு பில்லராக நின்னாங்க அதுல உதயணா ஒன்று அவருக்கு எவ்வளோ தேங்க்ஸ் சொன்னாலும் பத்தாது அண்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்களுக்கு கண்டிப்பா நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும் ஏன்னா முடிஞ்சிருக்கு ஃபிஃப்டீன் இயர்க்கு அப்புறம் ஒரு பெரிய கிஃப்டா வந்து எனக்கு கொடுத்தது வந்து சலாம் இது வந்து என்னோட ஜேர்னி வந்து என்னோட ஸ்ட்ரகல்ஸ வந்து பார்க்கும்போது இன்னைக்கு இவ்வளவு பெரிய கிஃப்ட் எனக்கு கிடைச்சிருக்குங்கிறது உண்மையாக தான் அது நடந்தது நடிச்சிட மாட்டோமா தலைவர் தலைவர் பக்கத்துல தலைவர் கீழே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நான் கிரவுண்ட்ல அவரை பார்த்தேன் அந்த டைம்ல மேட்ச் பாக்குறதுக்கு வந்தாரு சோ அவர் அங்க அன்னைக்கு பார்த்தேன் இப்போ நேரில் ஷூட்டிங்கை போ பார்த்தேன் ஸோ அந்த ஃபீலிங் எனக்கு வேற மாதிரி இருந்தது அதுக்கு என்ன சொல்ற மெமரி நிறைய இமோஷன்ஸ் எனக்கு அட்டாச்சாக இருக்குது இந்த படத்தோட அண்ட் ஐம் வெரி கான்ஃபிடென்ட் ஏன்னா இந்த படம் வந்து எல்லாருமே ஏன் பண்ணோம் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஹீரோ வந்து படத்தோட கதை தாங்க ஜெய் சரும் இவ்வளோ பெரிய கதாபாத்திரம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு அண்டு நானும் வந்து அந்த கதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிது இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை எடுத்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டைரக்டர் ப்ரெசென்ட் பண்ணுறதுங்கிறதே அது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் ஐ ரியல் அப்ரிஷியேட் த ஃப்ரோட்ஸ் அண்ட் அந்த கன்விக்ஷன் ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்க்கும்போது எனக்கு பிரிஞ்சாக அவங்க கால் பண்ண சீக்கிரமாகவே நான் வந்து அவங்கள சந்திச்சு உடனே சந்திக்கும் போது ஒரு ப்ரெசன்டேஷன் காமிச்சாங்க ஐபேடில் அந்த ப்ரெசென்டேஷனே ரொம்ப க்ளாரிட்டியோடு இருந்தது ரொம்ப ஒர்க் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த கிளாரிட்டி வந்து அன்றைக்கி அவங்க கிட்ட பார்த்தேன் அந்த கிளாரிட்டி இன்கொரி அவங்களுக்கு இருக்குது ஏன்னா இந்த படம் ஃபுல்லாக பண்ண வேண்டியதாக இருக்குது ஏன்னா ஒன்று இந்த படம் பேசுகிற அரசியல் அரசியல்ங்கிறது அரசியல் நினச்சிக்காதீங்க படம் பேசுகிற கருத்து அது வந்து ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டாக ரொம்ப ரொம்ப கரெக்டாக யாருக்கும் புண்படுத்தாமல் அது வந்து வெளியே கொண்டு வரணும் அது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் ரெண்டாவது வந்து ரஜினி சார் அது பண்ண போகிறாருங்கிறது அது அடுத்த சேலஞ்சு ஸோ ஒரு டாக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு ஒரு டைரக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு இன்னொங்குறது ஒரு ப்ரெஷரும் பயங்கரமாக இருந்திருக்கு அங்கே இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து மேய்ச்சி அவங்க வந்து இந்த விஷயத்தை கொண்டு வரணும் ஸ்கிரீன்லங்கிறது ஐ திங்க் ஹேட் ஆஃப் டு அப்ரிஷியேட் ஹர் எஃபர்ட் நான் நிறைய டார்ச்சர் பண்ணுவேன் நிறைய கேள்வி கேட்பேன் பட் ஒரு நாள் கூட சலிக்காம எனக்கு வந்து கரெக்டான பதில் கொடுப்பாங்க எனக்கு ஒரு நாள் கூட ஸ்பாட்ல டவுட்னு வந்தது கிடையாது நான் கொஸ்டின் தவிர்த்து எனக்கு டவுட்னு ஒரு நாள் கூட வந்தது கிடையாது நான் ரொம்ப இன்வால்வா ஒர்க் பண்ணுவேன் ஆக்டர் சில பேருக்கு அது பிடிக்கும் சில பேருக்கு பிடிக்காது பட் அவங்க அதை ரொம்ப சப்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாங்க ஏதாவது கருத்து சொன்னா கேட்டுக்கிறாங்க அவங்களுக்கு கரெக்ட்னு தோணுச்சுன்னா ஓகே இல்லைன்னா ஸ்ட்ராங்கா நிப்பாங்க எனக்கு அதுதான் அவங்களோட கேரக்டர்ல ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அவங்க ஸ்ட்ராங்கான அந்த ஆடியோ லான்ஸ் அன்னைக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு கிளாரிட்டியோட எவ்வளோ கிளியராக எவ்வளோ ப்ரிசைஸாக அந்த தைரியம் அவங்ககிட்ட இருக்குது அந்த வெறி அவங்கிட்ட இருக்கு அண்ட் அந்த டெடிக்கேஷன் அவங்ககிட்ட இருக்கு அதனால இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கும் நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன் சார் அவர் கிரியேட் பண்ணி அது ஏங்கிறது நான் எங்கேயும் இல்லையேன்னு சொன்னாங்க பட் அதை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன் இது கொஞ்சம் பர்சனல் தான் அது ஸோ இந்த படம் வந்து நான் எனக்கு வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது என் பையனோட அம்மா என்கிட்ட பேசுறாங்க நான் நீ இந்த படம் பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க இல்லை ரஜினி சார் என்னை கூப்பிட்டாரு இந்த மாதிரி உனக்கு வாய்ப்பு வந்ததா அப்படின்னா ஆமாம் வந்திருக்கு அவர் என்கிட்ட கேட்டார் ரஜினி என் என் பையனோட அம்மாவோட பேர் ரஜினி ஸோ ரஜினி இந்த மாதிரி என் பொண்ணு சொல்லியிருக்கா விஷ்ணு வந்து இந்த கதாபாத்திரம் பண்ணால் நல்லாயிருக்கும் அங்கிள் நானும் அந்த படத்தில் நடிக்கிறேன் ஓகே அம்மா உனக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு அதை நான் மறக்கவே மாட்டேன் ஏன்னா அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு பாருங்க அங்கே ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு அதுதான் என்ன பொறுத்த காரணம் அந்த ஃப்ரெண்டை வந்து மதிச்சு அந்த பொண்ணை மதிச்சு அவரை கூப்பிட்டு அதை கேட்டிருக்கிறாரு இதை நான் சொல்லுமாவே இல்லையே சொல்லிருக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது பட் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் இருக்கிறது காரணமே அந்த மனசு தான் அண்ட் அது வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஆக்சுவலா அது அவர் கேட்டாருங்கிறது அந்த வேல்யூ வந்து கொடுத்துருக்காரு பாருங்க ஸோ இட் இஸ் அ வெரி ரொம்ப இமோஷனல் ஃபீல் எனக்கு அங்கே இருந்தால் ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் என் பையனோட அம்மா விஷ் பண்ணாங்க ஏ ரொம்ப சந்தோஷம் நான் அவர் சார்கிட்ட சொன்னேன் சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார் சூப்பர் சார் அப்படின்னு சொன்னேன் ஸோ நீ ஆல் த பெஸ்ட் நல்லா பண்ணு அப்படின்னாங்க ஸோ அதுதான் ரஜினி சார் என்னை பொறுத்த வரைக்கும் மற்றபடி ரஜினி சார் பற்றி நிறைய பேசலாம் அவரோட ரிஸ்மா அதுக்கு அது அது ஒரு ட்ரீம் மாதிரிங்க அவர் நேர்ல அதை பார்க்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரீம் நாங்கள் நம்ம எல்லாரும் வந்து பெரிய ஸ்கிரீன்ல பார்த்து கை தட்டி விசில் அடிச்சிருக்கோம் பட் அது நேர்ல நாங்க பாக்கும்போது நானும் விக்ராந்த் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஷாட்ல தங்கதாரி உட்காந்துருந்தாரு பாண்டேல எங்களுக்கு ஷூட் ஃபர்ஸ்ட் ஷாட்டை வந்து ஆக்ஷன் ஒரு சீக்வன்ஸ் சொன்னா அதில் ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் வாக் தான் ஸோ நாங்கள் மூணு பேர் ஓரமாக சேர போட்டு அந்த வாக்கில் பேசிட்டு இருந்தோம்ப்பா என்னடா இப்படி இருக்காரு அப்படின்ட்டு ஸோ அதான் அது அந்த அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸஸ் இந்த படத்தில் வந்து அவரோட சாரோட வந்து நாங்கள் ஃபஸ்ட் கண்ணை முன்னாடி பார்த்தோம் அண்ட் விஷ்ணுனால நல்ல கதை விஷ்ணு நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் ஸோ அது இன்னமும் நான் எஃபெர்ட் எடுத்து என்ன வந்திருக்கு இவ்வளோ நம்மளோட கான்ஃபிடென்ஸே வேற லெவலுக்கு போவோம் அதை அவர் பண்ணுன்னு அவசியமே கிடையாது அதுதான் அவரோட மனசு அந்த மனசுக்கு தான் அவர் இந்த இடத்துல நிக்கிறாரு அண்ட் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப ஃபேவரட் முக்கியமா செந்தில் சேரோட ஃபஸ்ட் டைம் காம்பினேஷன் நான் வந்து ரஜினி சரோட இதுக்கு முன்னாடி போட்டோ எடுத்திருக்கேன் பட் செந்தில் சேர ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்த்தேன் அந்த முதல் நாளை வந்து நான் போட்டோ எடுத்து என்னோட ஃபேமிலி குரூப்பில் போட்டேன் இந்த மாதிரி செட்டி சார் கூட நான் நடிக்கிறேன் பயங்கர சந்தோஷம் எனக்கு அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் சார் அண்ட் குழந்த மாதிரி இருந்த ஸ்பாட்ல அவரோட நடிச்ச நாட்கள்லாம் ரொம்ப ஹாப்பியா ரொம்ப பெருமையாக எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு டெல்லாம் ப்ராக்டிஸ் மட்டும் தன்னோம் அப்புறம் தம்பி சார் நீர் கோவில் கற்று அந்த படம் கிட்ட மாதிரி இந்த படம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஹிட்டாகவும் நமக்கு அண்ட் தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய படங்கள் பண்ணலாம் சார் சாரோட திறமை ஐ மீன் நாலேஜ் எல்லாருக்குமே தெரியும் ஸ்பாட்ல உட்காந்து பயங்கரமான விஷயங்கள்லாம் பேசுவார நல்ல நட்பு கிடைச்சிருக்கு ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி அண்ட் அவர் எது பேசினாலும் ஒரு சென்ஸோட தான் பேசுவாரு அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரை பத்தி அல்டிக்க மாட்டாரு கச்சா வச்சான்னு பேச மாட்டாரு எது சொல்லுவாரோ ரொம்ப கிளியரா தெளிவா பேசுவாரு இதெல்லாம் நாங்கள் லேர்ன் பண்ற ஒரு விஷயம் நடிக்கும் போது பண்றேன் போனது அப்படிங்கிறதும் கேட்கல என்ன சொன்னாலும் அவர் கேட்க மாட்டா அவரு அடிச்சுட்டு தான் போற அவரு ரொம்ப டார்ச்சர் பண்ணாருங்க எல்லாரும் ஸ்பாட்ல சோ தகதரை கண்டிப்பா இந்த படம் வந்து இந்த லவ் சாங்ல வந்து உங்களை நடிக்க சொன்னாங்க படத்துல நான் லவ் பண்ணேன் அந்த ஸ்பாட்ல தான் லவ் பண்ணுங்க நான் தெளிவா பார்த்தேன் ரொம்ப க்ளோஸாக பார்த்தேன் பொறாமையும் பற்றிருக்கிறேன் நான் ஏன்னா நான் பேச மாட்டேன் ஹீரோ நடிகர் பார்த்தீங்கன்னா பேசினே இருப்பார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு அந்த லுக்கும் பார்ப்பார் ஒரு ஒரு ஓர கணத்தில் ஒரு லுக்கு பார்ப்பாரு அதெல்லாம் நான் நோட் பண்ணியிருக்கேன் தலைவா ஸோ தங்கோதரை வந்து உண்மையாகவே லவ் பண்ணார் ஸ்டாட்டில் அண்ட் நிரேஷா மேம் ஒரு இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் இந்த ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிடாதா அப்படின்னு நினைக்கிற அம்மா சினிமா பார்த்து வளர்ந்துருக்கோம் மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோட நடிக்கும்போது ஏதோ கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறோம் கரெக்டா நான் பாதல போயிட்டு இருக்கேன் டெய்லி போட்டு பத்து வாட்டி கேட்டு இருக்கிறேன் ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப இமோஷனலாக இருக்கும் அதோட சீக்வன்ஸ் பார்க்கும் பார்க்கும்போது பார்ப்பீங்க சூப்பராக இருக்கும் அதோட படத்தோட ஹைலைட் அந்த பாட்டாக தான் இருக்கும் அண்ட் அது பார்த்து அந்த சாங் கேட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆகி கண்ணெலாம் கலங்கிரும் பிகாஸ் ஐ என் விஷுவல்ஸ் விஷுவல்ஸ் நீங்க யாரும் பார்க்கலன்னு நான் சூப்பரான சாங் ஸோ ரேமான் சர் வில் இஸ் அ பிக் பேக் போன் டு த ஸ்கிரிப்ட் அண்ட் படங்கள் அவர் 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 கூட வந்து சேர்ந்த படங்கள் பண்ணணுங்கிறது நிறைய ஆசை இருக்குது அது ஒரு ஆரம்பமாக பார்க்குறேன் லால் சலாமை அண்டு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணுன்னு ஆசைப்பட்றேன் கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து ஒரு ட்வீட் போட்டேன் இந்த பாரத் இண்டியா அப்படின்னு சொல்லி பெயர் மாறுது அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர்லாம் வந்தது அப்போது எனக்கு திடீரென ஒரு திங்கிங் சின்ன வயசுலேருந்து இந்தியா பாரத் பாரத் இண்டியாவெலாம் ஒன்று தானே ஏன் திடீர்னு பேர் மாற்றம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு அதை நான் பதிவு பண்ணேன் அந்த பதிவு வந்து ஒரு ட்வீட்டாக பண்ணும்போது அது பயங்கரமாக ஆகி பயங்கரமான கமெண்ட்ஸு ஏன்னா இது வரைக்கும் பார்த்திங்கன்னா என் லைஃப்பில் நான் அரசியல் சார்ந்த எந்த விதமான ஒரு ஒப்பீனியன் போட்டதே கிடையாது ஏன்னா எனக்கு அரசியல் பற்றி எதுவுமே தெரியாது சுத்த ஜீரோ நாலேஜு இது ஒரு இண்டியன் சிட்டிசனாக எனக்கு என்ன தோணிச்சோன்னா அதை நான் பதிவு பண்ணேன் எனக்கு தப்பாக தெரியல என் ஒப்பீனியன் நான் சொல்லணும் நான் ஆசைப்பட்டேன் ஆனால் அதுக்கு வந்து எதிர்ப்பு இருக்குல்ல ரெண்டு நாளில் நான் ஆன்டி இண்டியன் ஆகிட்டேன் நான் ஆன்டி ஹிந்து ஆகிட்டேன் நான் ஆன்டி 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 நிறைய ஆகிட்டேன் ப்ரோ நிறைய ஆகிட்டேன் உடனே ஒய்ஃப் வந்து ஆக்சுவலாக ஹாஃப் சைனீஸு ஸோ நான் இந்த ஊரே இல்லை அப்படின்ட்டாங்க ஏன்னா என் ஒய்ஃப்னால நான் அதை பேசிகிட்டு இருக்கேன்ட்டாங்க எனக்கு ஒன்றுமே புரியல என்னால் ஏன் ஒரு பதிவு வந்து ஏன் இவ்வளோ ஒரு எதிர்ப்பு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன் ஹேட்ரட் இவ்வளோ ஹேட்ரட் ஏன் இப்படி இருக்கும் நம்ம எல்லாருக்கு ஐடியாலஜி மாறலாம் இல்லை ஒருத்தருக்கு ஒப்பீனியன் மாறலாம் அந்த ஒப்பீனியன் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு போகணும் அப்படி தானே அதுதானே ஹியூமனிட்டி பிடிச்சிருக்கு எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல ஓகே உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அது பிடிக்கல ஜஸ்ட் பிகாஸ் எனக்கு பிடிக்கிறது பிடிச்சிருக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை இறக்கி பேசக்கூடாது திஸ் இஸ் வாட் ஐ ஃபேஸ்ட் அண்ட் எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருந்தது இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேட்ரேட் இந்த மாதிரி பயங்கரமாக பரவிட்டு இருக்கு எஸ்பெஷலி சோஷியல் மீடியா ஆனால் நம்ம சுற்றி இருக்கிற ஆள் ஆளுங்களோட உட்காந்து பேசும்போது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது பட் அது உண்மையாகவும் இருக்கு நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்க்குறோம் இந்த படம் அதை பற்றி தான் பேசும் ஹேட்ரேடு இருக்கக்கூடாதுங்க ஒப்பீனியன் மாறலாம் நம்பிக்கை மாறலாம் ஐடியாலஜி மாறலாம் நிறைய விஷயங்கள் ஒத்துரு ஒத்தரோட மதத்தில் வந்து இன்னொரு மதத்துக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து அதான் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம் மதங்களில் பட் ஒருத்தர் ஒருத்தருக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து போகணுங்கிறது தான் வாழ்க்கை இந்த படம் அதை சொல்லிக் கொடுக்கும் அதுதான் லால் சலாம் அண்ட் ஐம் வெரி கான்ஃபிடென்ட் தட் திஸ் ஃபில்ம் வில் டெஃபினெட்லி கிரியேட் நாய்ஸ் உங்களுக்கு அதான் எக்ஸாம்பிளாக சொல்லணும் இன்னைக்கு தல தளபதி அப்படின்னு ஒரு யார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு பதிலை கொடுக்க முடியலைங்க ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் பதில் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தாக்குறாங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பதில் கொடுத்தா அந்த பக்கத்தில் தாக்குறாங்க எக்ஸாம்பிள் ரெஸ்பெக்ட் ஓனியன்ஸ் ஓப்பனியன்ஸ் ரெஸ்பெக்ட் பிலீவ் வை லால் சலாம் வில் டூ வெல் ஆம் ஹாப்பியா பிரவுட் குக்கிர்க் நண்பர்கள் பதினஞ்சு வருஷம் இன்னைக்கு இங்க நிக்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு இந்த பரிசு எனக்கு கிடைச்சிருக்குன்னா அது நீங்க எல்லாரும் தான் காரணம் ஏன்னா ஒவ்வொரு படமும் வந்து விமர்சனங்களுக்கு அப்புறமா தான் பட் அவர் போலீஸ் ஆஃபீஸர் பட் அவர் அவர் இருக்கிறதுனால எனக்கு எவ்வளவு பாதிச்சிருக்கு லைஃப்ங்கிறது அது எனக்கு தெரியும் அட்வான்டேஜஸ் நிறைய இருக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் நிறைய இருக்கு பட் அந்த டிஸ்அட்வான்டேஜஸ் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும் அது அவங்களுக்கு அது எப்படி இருந்திருக்கும்ங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் புரியும் ஏன்னா சார் வந்து மேடலா சொன்னாரு அவங்களும் சொன்னாங்க இந்த மாதிரி வாய்ப்பு தேடி நிறைய இடத்துல போனேன் ரஜினி பொண்ணுங்கிறதுனால யாரும் வாய்ப்பு கொடுக்கல கொடுக்கவும் மாட்டாங்க இங்கே வெற்றி மட்டும்தான் பேசும் அந்த விதத்தில் ஐஸ்வரர் ரஜினிகாந்து இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்க இன்னும் நிறைய படம் பண்ணுவாங்க வெற்றி மட்டும் தான் இங்கே வெற்றிக்கு மட்டும் தான் எங்க மதிப்பு அண்ட் டெஃபினேட்லி தேங்க்யூ ஸோ மச்